ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நல்ல டேஸ்டியான சேமியா கேசரி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம முந்திரியும் கிஸ்மிஸும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் இப்போது ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். அதை நம்ம முந்திரியும் கிஸ்மிஸும் வறுத்து எடுத்தோம்ல, அந்த நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த சேமியாவை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி பட்டைக்கிராம்பு ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு நம்ம எடுத்து வச்ச சேமியாவுக்கு ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி, ஒரு கப் பாலுங்கிற விகிதத்தில் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பால் கொதிச்சு வரும்போது கொஞ்சம் கேசரி பவுடர், ஒரு சிட்டிகை உப்பு, அப்புறம் நம்ம வறுத்து எடுத்து வச்ச சேமியா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம பட்டைக்கிராம்பு ஏலக்காய் நம்ம தாளிச்சிருந்தாலும் கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் நம்ம போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் சேமியாவை தனியாக வேக வச்சு அப்புறம் தாளித்து விடுவாங்க. ஆனால் நான் வந்து இந்த மெத்தடில் தான் செய்வேன். இந்த மெத்தடில் செய்யும்போது நம்ம கரெக்டான தண்ணி விகிதம் வச்சோன்னா குழஞ்சும் போகாது. அந்த எல்லாமே மிக்ஸ் ஆகி அந்த நெய்யிலேயே அந்த தாளித்து விட்டதுலேயே நம்ம இப்போ வேகிறனால ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது சேமியா நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் வத்தின பின்னாடி நான் கொஞ்சோண்டு மில்க் மெய்ட் சேர்த்துக்கிறேன். இந்த மில்க் மெய்டு எதுக்குன்னா அந்த இனிப்பு சுவையை வந்து இன்னும் கூட்டி கொடுக்கும், அதுக்காக. இப்போது நான் வந்து ஒரு கப் சேமியாவுக்கு முக்கால் கப் ஜீனி எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா நான் மில்க் மெய்டும் சேர்த்தனால. நீங்கள் வந்து மில்க் மெய்டு சேர்க்காட்டி ஒரு கப் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் சேமியாவுக்கு ஒரு கப் ஜீனி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து மில்க் மெய்டு எடுத்தனால நான் முக்கால் கப் எனக்கு போதும். எப்பவுமே நீங்கள் ரவா கேசரி செஞ்சாலும் சரி, இல்லை சேமியா கேசரி செஞ்சாலும் சரி, ரவையோ இல்லை சேமியாவோ நல்லா குக்கான பின்னாடி தான் ஜீனி சேர்க்கணும். இப்போ நம்ம சேர்த்த ஜீனி எல்லாம் இலகி கொஞ்சம் திக்கான பின்னாடி வேணும்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நாம் இப்போ நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் சேர்த்து சர்வ் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, சும்மா அருமையான சுவையான கம கமன்னு நெய் வாசனையோட கூடிய சூடான சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குறைவான நேரத்தில் ஒரு அருமையான சமையல் செஞ்சாச்சு. சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.